இந்த gift கலாச்சாரம் வந்து இஸ்லாத்தில் இருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு, அது அன்பளியுங்கள் அன்பு வளரும்னு சொன்னாங்க. அது இயல்பாக நடக்கிற விஷயம். இது வந்து ஒரு புள்ள பிறந்தன்னு பார்க்க போனால் கூட என்ன ஏதாவது கொண்டு கொண்டு போகாட்டி நல்லம் இல்லையே அப்படின்றது. சஹாபா கட காலத்தில் அனசல்லாங்க பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒருத்தர் gift கொண்டு போனா நீங்கள் நினச்சி பாருங்க பாப்போம், எழுபது எண்பது பிள்ளைகள் தொடர்ந்து gift கொண்டு போனால் என்ன இருக்கும்? அப்போ இந்த காலத்தில் ஓகே gift சாத்திய, ஒரு புள்ள பிறந்து அதுக்கு பிறகு இவன் சாகிற டைமில் அடுத்த புள்ள பிறக்குது, அதனால் அது இந்த காலத்தில் வந்து என்ன அது ஒரு சாத்தியம்னு சொல்லலாம். அப்போ இவன் இவனே அதை பிளேம் பண்ணி செய்கிறான், குடும்ப கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாடுன்னு சொல்லி புள்ள வானாண்டி இவன் பிளேம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிற காலம். அப்போ இதில் பிரச்சனை இல்லை. அன்றைய காலத்தில் வந்து இப்படியான என்ன பிள்ளைகளை பார்க்க போகிறதுக்குன்னு gift எடுத்துகிட்டு போகிற ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? ரசூலாங்கிட்ட எத்தனை பிள்ளைகளை கொண்டுக்கிறாங்க, ரசூலாங்க பைத்துல் மாலிந்து இவருக்கு ஒரு ஃபண்டு கொடுங்கன்னு சொல்லி என்ன ஏதாவது செஞ்சுக்கிறாங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. ஆனால் அந்த gift கொடுக்கறதுனால ஒரு ஆளோட வீட்டுக்கு போகிறண்டா கூட ஏதாவது வாங்கிட்டு போகிறது என்ன ஒரு பழக்கமெண்ட் ஆக்கிடுறாங்க. அது வந்து அடுத்தவனுக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை என்ன செய்யுது ஏற்படுத்த. அவரும் திருப்பி வரதுக்கு யோசிக்கிறார், அவர் இப்போ வந்தாலும் ஏதாவது எடுத்துகிட்டு வரார், நம்ம என்ன தான் கொண்டு போகிறதுன்னு சரியாக எடுத்து கொண்டு போகிறது பிழையெல்லாம் இல்லை. வளமைப்படுத்தி அது ஒரு சிஸ்டம். நாங்களே இப்படி கொண்டு போகிற வளமை உள்ளவங்க ஒரு நாள் உடைச்சிடணும். அதை அப்படி கொண்டு போகிற வளமை உள்ளவங்க ஒரு நாள் உடைச்சிடணும். அவங்களோட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துக்கொள்ளக்கூடாது. அவங்களோட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துட்டு நம்மளே நம்ம சங்கடத்துக்குள்ளேயும் போட்டுக்கிறது, பார்க்க போகிறது இல்லை. ஏன் கொடுக்குற வளமை இருக்கு, அதனால பார்க்க போகிறது இல்லை. அவங்க எதிர்பார்க்குற வளமை நம்ம தான் உண்டாக்கினது, அடுத்தவனுக்கு எதிர்பார்க்குற வளமை நம்ம உண்டாக்கி. அப்போ திருமணத்தில் வாஜிபண்டு போக நினைக்கிறவனும் என்ன செய்யறான், வெக்கப்படுறான். எதனால ஏண்டா இந்த gift கலாச்சாரத்தால் வெக்கப்படுறான். அதுக்கு முன்னால் ஒரு டேபிள் போட்டு வச்சுக்கிறான், gift கூடாண்டு இதில் போட்டுட்டு விளங்கிட்டா முன்னால் டேபிள் போட்டு வச்சுக்கிறான். என்ன செய்ய சொல்ல சொல்ல மக்கள் கொண்டு வந்துடுறாங்க, இந்த டேபிளில் வைங்க என்னென்ன அதில் கொண்டு வந்து அதை அப்படியே அடுக்கிறிக்கோ இவன் அதை தாண்டி போவான், இவன் இந்த பக்கத்தால் போயிடுறான். விளங்கிட்டா கிஃப்டை கண்டோடனே கேட்டுக்கு வெளியால் அந்த பக்கத்தால் போய் வச்சுக்கிறான், ஒன்றும் கொண்டு வரலன்ட்டு அவள் ஒரு மாதிரி நிலைமைக்கு ஆயிடுறான். அப்போ இந்த மொய் எழுதுகிற சிஸ்டம் இதெல்லாம் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தோட கலாச்சாரமாக அது இருக்கவில்லை. இதை செய்யவும் எனது கூடாது, மோசமான ஒரு சப்ஜெக்ட். அதை வந்து உட்கார்ந்து தொப்பி போட்டொருத்தர் உட்கார்ந்து எழுந்துட்டாரா டேபிளை போட்டுக்கண்டு விளங்கிட்டா இது எப்படி அதுன்னு விளங்கலை. அப்போது இந்த இடத்துல அதை எடுத்து கவர்ப்பா பேரெல்லாம் போட்டு என்ன செய்யறது அதில் போட்டுடுற. சிலவன் வெக்கத்தில் பேரை போடுறது இல்லை, நம்மளை கண்டுபிடிச்சிருவான்றதுக்காக என்ன அதில் பேரை போடாமல் வச்சுட்டு வந்துடுறது. நான் வச்சு வச்சிருந்தேன் பேரை போடாமல் வச்சிடுறது, இவ்வளோ அமௌண்ட்டு தானே அவன் போட்டா அப்படின்னு நினைக்கிறது. அப்படி பேசுகிற கிஃப்ட் வானான்னு சொல்கிறவங்க திறந்து பார்த்துட்டு என்ன இவன் தேவையா அவனுக்கு இன்வென்ட்டே இஸ்லாமிய முறைப்படி மறுப்பு சொல்கிறேன். எப்படின்னா நான் இவன்கிட்ட எதிர்பார்த்தமா இந்த ஐநூறுரூவா இவன் வைக்கணுமா, இவன் எதிர்பார்க்கவே இல்லை. அப் எதிர்பார்த்தமா இந்த ஐநூறுரூவா வைக்கணுமா அப்படின்னா என்ன, வெச்சத்தை கேவலமாக என்ன செய்யற சொல்றது, இஸ்லாமிய அடிப்படையில் சொல்றது என்ன, நாங்கள் எதிர்பார்த்தோமா இவன்ட்ட இல்லையண்டா இல்லைன்ட்டு போக வேண்டியதானே, இது என்னத்துக்கு இது இப்படி தேவையில்லாத வேலை, மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் தானே, கவரை பிரிச்சுக்கன்னு பேசுகிற பேச்சு. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஒரு மோசமான நடைமுறை gift கலாச்சாரத்தில். வானாண்டு சொல்கிற பாட்டிகிட்ட உள்ள நடைமுறை இதெல்லாம். வானாண்டு சொல்கிறவங்க இஸ்லாமிய அடிப்படையில் மறுப்பு. அப்போ சைத்தான் எப்படியெல்லாம் வந்து என்ன செய்யறான்னு பாருங்க.